வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நேற்று சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா மாமி நானும் வாழைப்பூ முருங்கைக்கீரை இது ரெண்டையும் பறித்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருங்கைக்கீரையும் வாழைப்பூ வந்து இப்போ நான் பொரியல் செய்ய போகிறேன். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த முருங்கைக்கீரையிலையும் வாழைப்பூலையும் பார்த்தீங்கன்னா நிறைய சத்து இருக்குது. வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். கீரை வந்து பாருங்கள், நல்லா சுத்தமாக அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம நேத்தி தான் பறித்து சுத்தம் பண்ணணும். ஆனால் கீரை இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வந்து ஒரு வெள்ளை துணியில் வந்து நம்ம கட்டி வச்சிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடி போகாது. வாழைப்பூவும் அதே மாதிரி தான் நேற்றே வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதையும் அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். வாழைப்பூவும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ரெண்டுக்கும் சேர்த்து வெங்காயம் வரமிளகாய் ரெண்டுமே வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டையும் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பூ பொரியல் செய்ய போகிறேன். இப்போ அது வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் சட்டி சூடாயிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வாழைப்பூ பொரியலுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு வாழைப்பூ பொரியல் வந்து நாங்கள் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் வந்து செய்கிறேன். கடலைப்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். நான் வாழைப்பூ பொரியல் செய்கிறேன். கனி வந்து எனக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கு. அது வந்து என்னன்னா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதாமா கனி. கனி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு தானே உட்காந்துருக்கேன். அது இல்லாமல் நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. என் கனி வாழைப்பூ சாப்பிடுவியா?
ம். சாப்பிடுவேன். எனக்கு வாழைப்பூ தான் ரொம்ப பிடிக்கும். கீரைலாம் எனக்கு பிடிக்காது.
கீரை சாப்பிட மாட்டியா? கீரை தான் சாப்பிடணும்.
வாழைப்பூ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
முருங்கைக்கீரைப்ப சாப்பிட மாட்டேன்.
ம்.
முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டியா?
ம். முருங்கைக்கீரை சாப்பிடுவேன், இதான் சாப்பிட மாட்டேன்.
இதுதான் முருங்கைக்கீரை. இது என்ன கீரை?
பச்சையா சாப்பிட மாட்டாங்க.
பச்சை யாரு சாப்பிடுவா கனி? என்ன கனி, எல்லாருமே வந்து சமைச்சுதான் சாப்பிடுவாங்க. பச்சையா எப்படி சாப்பிட முடியும்? இது பேரு தான் கனி முருங்கைக்கீரை. அப்புறம் முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டா, இது சாப்பிடுவாங்கிற. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற வாழைப்பூ சேர்த்துக்கலாம்.
வாழைப்பூவில் வந்து தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டு அப்படிதான் சேர்த்துக்கணும்.
அடுத்தது வந்து உப்பு சேர்க்க போகிறோம்.
அடுத்து உப்பு சேர்க்கணுமா கனி?
ஆமாம் மாமி.
சரி, நீ சொன்ன மாதிரியே நான் போட்டுடுறேன். போதுமா உப்பு?
ம் சரி.
அடுத்து
அடுத்து வந்து நல்லா வதக்கிக்கணும்.
நல்லா வதக்கிக்கணும். உப்பு சேர்த்து நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம்.
அடுத்ததான் வந்து
அடுத்து என்ன பண்ணணும்?
இது ஜீரகம் இருக்குல்ல மாமி, அதை போடணும்.
வாவ், இப்போ இந்த வாழைப்பூ வந்து நல்லா வேகட்டும்.
இது வந்து ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது.
ஆமாம், சத்தான பொருள் தான் இன்னைக்கு நம்ம செய்கிறோம்.
நம்ம வந்து எப்பயுமே சத்தான பொருள் தான் செய்யணும்.
உனக்கு தான் பிடிக்க மாட்டேங்குது முருங்கைக்கீரைன்னு இன்னைக்கு சாப்பிட்ற, சரியா?
ம்.
பாருங்க, வாழைப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்க. நம்ம சேர்க்கிறப்ப அதிகமாக தெரியும், வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் தெரியும்.
மாமி அடுத்தது கீரை சேர்க்க போகிறோம்.
ஆமாம், இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். வாழைப்பூ வந்து நமக்கு எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வாழைப்பூ வெந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக தான் வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். ஏன்னா முருங்கைக்கீரை சீக்கிரம் வெந்துடும், வாழைப்பூ தான் கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. அதனால லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டாலே போதும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ மட்டும் வந்து வதக்குவாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ கூட முருங்கைக்கீரையும் சேர்த்து தான் வந்து செய்வோம் எப்போ செஞ்சாலுமே. ஏன்னா அந்த வாழைப்பூவோட கசப்பெல்லாம் தெரியாது நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். அந்த கீரையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, முருங்கைக்கீரை சேர்த்துருந்தோம். இப்போ அந்த முருங்கைக்கீரையும் வெந்துருச்சு, வாழைப்பூவும் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, சூப்பரான வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கே. இப்போ இதை வந்து நம்ம எல்லா குழம்புக்குமே நம்ம வந்து தொட்டு சாப்பிடலாம். காரக்குழம்பு, காய்கறி குழம்பு, சாம்பார், இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டு கூடயுமே நம்ம வந்து தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரசம்,
ஆமாம், தக்காளி ரசம்.
வெங்காயம் ரசம்,
கனி சொன்ன மாதிரியே வெங்காய ரசம், தக்காளி ரசம் எல்லாத்துக்குமே வந்து சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
முட்டை குழம்பு.
அதான் சொல்லியாச்சு எல்லா குழம்புக்குமே. ரொம்ப சத்தான வாழைப்பூ பொரியல் இது வந்து நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து இறக்கி வச்சுட்டு இப்போ அடுத்து வந்து முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறேன். இப்போ வாழைப்பூ பொரியல் இறக்கி வச்சிருமா கனி?
ம்.
அப்படியே இறக்கி மூடி வச்சிருவோம் இந்த அடுப்பில். அடுத்து முருங்கைக்கீரை பொரியல். இந்த வாழைப்பூ பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய சத்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வாழைப்பூ பொரியல் செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா உடனே சரியாயிடும். முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ வந்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம். ஒரு சிலர் வந்து கடுகெல்லாம் சேர்ப்பாங்க முருங்கைக்கீரை பொரியலுக்கு, நாங்கள் சேர்க்க மாட்டோம். இந்த கீரைக்கு வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் தான் வந்து சேர்க்கணும். இப்போ கீரையை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சேர்க்கலை. கீரை கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்போயே உப்பு சேர்த்துட்டோம்னா கீரை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். உப்பு வந்து நம்ம போட்டோம்னா அதிகமாக போட்டுருவோம். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் போட்டோம்னா கீரைக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கீரை பாருங்க கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. தேங்காய் வந்து சூடு ஏறினாலே போதும். அப்பதான் வந்து டேஸ்டாக இருக்கும் கீரை. பாருங்க, சூப்பரான முருங்கைக்கீரை பொரியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த முருங்கைக்கீரையும் அதே மாதிரி தான், எல்லா சாப்பாட்டுக்கும் வந்து நம்ம சேர்த்து சாப்பிடலாம். பழைய சாதம் வரைக்கும் நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரையை தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெண்டும் வந்து எங்களுக்கு மதிய சாப்பாட்டுக்கு தான் வந்து ரெடி ஆயிருக்கு. சத்தான முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் வாழைப்பூ பொரியல் எல்லாமே வந்து செஞ்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு மதிய சாப்பாட்டுக்கு தான் செஞ்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி குழம்பு தான் வச்சேன். அந்த காய்கறி குழம்புக்கு வந்து இது ரெண்டு பொரியலுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சூடாக இருக்குது, சுட சுட நாங்களும் வந்து சாப்பிட போகிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.